கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் Modi க்கு எதிராக திருநங்கை Mahamandaleshwar ஹேமாங்கி Sakhi போட்டியிடுகிறார். அகில பாரத மகா இந்து சபையின் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ஹேமாங்கி சகிக்கு வயது 46. உத்தரப்பிரதேசத்தின் நிர்மோகி அகாடா என்ற சாதுக்கள் அமைப்பைச் சேர்ந்தவர். குஜராத்தில் உள்ள பரோடா நகரில் பிறந்தார். தந்தை திரைப்பட விநியோகஸ்தர் என்பதால் குடும்பம் மும்பைக்கு இடம்பெயர்ந்தது. அவரது பெற்றோர் இறந்த பிறகு பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்படங்களில் ஹேமாங்கி Sakhi நடிக்கத் தொடங்கினார். மும்பையில் அவரது வீட்டுக்கு அருகில் இஸ்கான் கோயில் உள்ளது. அங்கு அடிக்கடி சென்று வழிபட்டார். இதனால் அவருக்கு கிருஷ்ணர் மீது அதீத பக்தி ஏற்பட்டது. பகவத்கீதையின் உலகின் முதல் திருநங்கை ரசிகை என அறியப்படுபவர் ஹேமாங்கி Sakhi. பகவத்கீதை, ராமர் மற்றும் தேவி பகவத் கதைகளை உலகம் முழுவதும் ஹேமாங்கி Sakhi பரப்பி வருவதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஹேமாங்கி Sakhi Maa என ஆதரவாளர்கள் அன்புடன் அழைக்கின்றனர். பாரதிய சாது சமாஜ் அமைப்பு ஹேமாங்கி சகிக்கு பகவத் பூஷன் Mahamandaleshwar என்ற பட்டம் வழங்கியது. உத்தர கோதாவரி தாமில் உள்ள ஆதிசங்கர் கைலாஷ் பீடம் ஆச்சாரியா Mahamandaleshwar என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. வாரணாசியில் பிரதமர் Modi யை எதிர்த்து போட்டியிடுவது ஏன் என கேட்டதற்கு ஹேமாங்கி Sakhi கூறியதாவது: திருநங்கைகளின் உரிமைகளுக்கு குரல் கொடுப்பதற்காக அரசியலில் களமிறங்கியுள்ளேன். சமூகத்தில் திருநங்கைகளும் ஓர் அங்கம். ஆனால் எங்களுக்காக நாட்டில் ஒரு தொகுதி கூட ஒதுக்கப்படவில்லை. எந்த அரசியல் கட்சியும் திருநங்கைகளை வேட்பாளராக அறிவிப்பது இல்லை. அகில இந்திய இந்து மகாசபை என்னை வேட்பாளராக அறிவித்து நாட்டுக்கு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை மற்ற கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் என ஹேமாங்கி Sakhi கூறினார்.